Welcome to Suryakrishna maths. இயற்கணிதம் ஸ்டாண்டர்ட் டென்த், பயிற்சி மூன்றில் ரெண்டு. பயிற்சி மூணில் ரெண்டில் நம்ம சம் பார்க்க போகிறோம். கீழ்காணும் பல்லுறுப்பு கோவைகளின் மீ போவா காண்க. மீ போவானா மீ பெரு பொது வகுத்தி, அதை கண்டுபிடிக்கணும். இப்போ ரெண்டு பல்லுறுப்பு கோவை கொடுத்துருக்காங்க. முதல் பல்லுறுப்பு கோவை வாசிக்கிறேன், கவனிங்க. X four plus three x cube minus x minus three, இது ஒரு பல்லுறுப்பு கோவை. X cube plus x square minus five x plus three. இப்போ இந்த ரெண்டு பல்லுறுப்பு கோவையை நம்ம வகுக்கணும். வகுக்கும் பொழுது ஒன்று வந்து வகுபடும் எண், இன்னொன்று வகுத்தி. இப்போ இங்கே கவனிங்க, இங்கே எக்ஸ் த்ரீ இருக்குது, இங்கே எக்ஸ் ஃபோர் இருக்குது. அப்போ பெரிய எண்ணத்தை நம்ம என்ன செய்யணும்? நம்ம என்ன செய்யணும்? உள்ளே கொண்டு போகணும். சின்ன எண்ணை வச்சு வெளியே வகுக்கணும். அப்போ இந்த எக்ஸ் த்ரீ இந்த இது வந்து என்னது? நமக்கு வகுத்தி, இது வகுபடும் எண். இப்போ நம்ம வகுக்க போகிறோம். இப்போ வகுபடு எண்ணால வகுத்திய வகுக்க போகிறோம். இப்போ இந்த மேலே இருக்கிறத எழுதிருக்கீங்க, கவனிங்க. X four plus three x cube, three x கியூப்க்கு அடுத்து என்ன இருக்குது? எக்ஸ் தான் இருக்குது, எக்ஸ் ஸ்கொயர்டு இல்லை. ஃபோர் த்ரீக்கு அடுத்து ஸ்கொயர்டு வரணும்ல, ஸ்கொயர்டு இங்கே கொடுக்கல. கொடுக்காதனால நம்ம ப்ளஸ் ஜீரோ எக்ஸ் ஸ்கொயர்டு போட்டுக்கணும். கொடுக்காதனால அதனுடைய மதிப்பு பூஜ்ஜியம் நம்ம வச்சுக்கிடணும். அடுத்து மைனஸ் எக்ஸ் மைனஸ் த்ரீ எடுத்து எழுதியாச்சு. இங்கே பாருங்க வகுத்திய x cube plus x square minus five x plus three. இப்போ இதால் இதை வகுக்க போகிறோம். இப்போ எதுக்கு இங்கே ஜீரோ போட்டுக்கன்னு தெரியுதா? இங்கே இதனோட மதிப்பு இங்கே கொடுக்கல, அதனால ஜீரோ எக்ஸ் ஸ்கொயர் போட்டிருக்கோம். சரி, அடுத்து கவனிங்க. இப்போ இங்கே எக்ஸ் ஃபோர் இருக்குது, இங்கே எக்ஸ் கியூப் இருக்குது. அப்போ இங்கே எக்ஸ் ஃபோர் வந்தால் தான் இது கேன்சல் ஆகும். அப்போ எக்ஸ் ஃபோர் வர்றதுக்கு என்ன செய்யணும்? எக்ஸால் நம்ம என்ன செய்யணும்? இது எல்லாத்தையும் பெருக்கணும். அப்போ எக்ஸையும் எக்ஸ் த்ரீயும் பெருக்கும் பொழுது எக்ஸ் ஃபோர் வந்துருச்சு. அடுத்து இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்குது, ப்ளஸ். அடுத்து எக்ஸ் எக்ஸ் ஸ்கொயர்டு பெருக்கும் போது எக்ஸ் கியூப். அடுத்து இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது, மைனஸ் போட்டுறணும். அடுத்து எக்ஸ் எக்ஸ் மைனஸ் அஞ்சையும் பெருக்கும் போது ஐந்து, எக்ஸ் எக்ஸையும் பெருக்கும் போது எக்ஸ் ஸ்கொயர்டு. அடுத்து ப்ளஸ் இருக்குது, ப்ளஸ் மூணு எக்ஸையும் பெருக்கும் போது மூணு எக்ஸ். இப்போ எல்லாம் பெருக்கியாச்சு. இப்போ அடுத்து கவனிங்க, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? கழிக்க போகிறோம். இப்போ இந்த மைனஸ் மூணை டைரெக்டாக அப்படியே இறக்கிடலாம் கீழே. மைனஸ் மூணை அப்படியே டைரெக்டாக இறக்கிடணும். இப்போ இந்த இதுலேருந்து இதை நம்ம கழிக்க போகிறோம். கழிக்கும் பொழுது அடையாளங்களை மாற்றி நம்ம கூட்டணும். மைனஸ் மைனஸ் ப்ளஸ் மைனஸ். இப்போ அடையாளங்களை மாற்றிட்டோம். இப்போ நம்ம கூட்ட போகிறோம். இப்போ X four X four cancel ஆயிரும். இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. இங்கே பெரிய நம்பருக்குள்ள குறி தான் போடணும் எப்பவும். அப்போ ப்ளஸ் மைனஸுங்கும் போது நம்ம என்ன செய்யணும்? கழிக்கணும். மூணில் ஒன்று போச்சுன்னா ரெண்டு எக்ஸ் கியூப். இப்போ இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர், இங்கே ஜீரோ இருக்குது. அதனால் இந்த மைனஸ் அஞ்சு எக்ஸ் ஸ்கொயர் தான் வரும். ஏன்னா ஜீரோவால் அஞ்சை கழிச்சா அஞ்சு மைனஸ் எக்ஸ் தான் வரும். அடுத்து இங்கே கவனிங்க, இங்கே மைனஸ் இங்கே மைனஸ் இருக்குது, ரெண்டு மைனஸ் இருக்குது. கூட்டும் பொழுது மைனஸ் தான் போடணும். மூணு ஒன்று நாலு எக்ஸ். நல்லா கவனிங்க. இப்போ இது டூ எக்ஸ் கியூப் மைனஸ் அஞ்சு x square minus four x minus three இருக்குது. இப்போ இப்போ இது முதல்ல இதை பாருங்க. இப்போ டூ எக்ஸ் கியூப் இருக்குது, இங்கே எக்ஸ் கியூப் இருக்குது. இப்போ டூ எக்ஸ் கியூப் வரணும்னா இந்த இதை எதால் பெருக்கணும்? டூவால் பெருக்கணும். இங்கே ப்ளஸ் இருக்குது, அப்போ ப்ளஸ் டூ போட்டு பெருக்கணும். இப்போ ப்ளஸ் டூவை எக்ஸ் கியூபால் பெருக்கணும். அப்போ ப்ளஸ் டூ எக்ஸ் கியூப் இதால் பெருக்கணும். அப்போ எல்லாத்தையுமே ரெண்டால் பெருக்கணும். இப்போ ரெண்டால் அடுத்து எக்ஸ் ஸ்கொயர்டை பெருக்குங்க, ப்ளஸ் டூ எக்ஸ் ஸ்கொயர்டு. அடுத்து ப்ளஸ்ஸையும் மைனஸையும் பெருக்குனா மைனஸ் ரெண்டையும் அஞ்சையும் பெருக்கும்போது பத்து எக்ஸ். ரெண்டையும் மூணையும் பெருக்கிறோம், ப்ளஸ் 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 தான். இரு மூணு ஆறு. இப்போ இதை என்ன செய்யணும்? கழிக்கணும். கழிக்கும் பொழுது அடையாளங்களை மாற்றி கூட்டணும். அப்போ மைனஸ் மைனஸ் ப்ளஸ் மைனஸ் அடையாளங்களை மாற்றிட்டோம். இப்போ கவனிங்க, இங்கே plus two x cube minus two x cube cancel. இப்போ இங்கே மைனஸ் இருக்குது, இங்கேயும் மைனஸ் இருக்குது. மைனஸ் மைனஸ் வந்தால் என்ன செய்யணும்? கூட்டணும். அப்போ மைனஸ் ஏழு எக்ஸ் கியூப் அப்படின்னு இருக்கு. என்ன இப்போ கவனிங்க, இப்போ plus two x cube minus two x cube ரெண்டு கேன்சல் ஆயிடுச்சு. இங்கே plus five x square minus two x square வந்துருக்கு. அப்போ ப்ளஸ்ஸும் மைனஸ்னா என்ன செய்யணும்? கழிக்கணும். பெரிய நம்பருக்குள்ள குறியை நம்ம போடணும், ப்ளஸ். அப்போ அஞ்சில் ரெண்டு போச்சுன்னா மூணு எக்ஸ் ஸ்கொயர்டு. இப்போ இங்கே மைனஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்குது. அப்போ என்ன செய்யணும்? கழிக்கணும். கழிக்கும் பொழுது என்ன, பத்தில் நாலு போச்சுன்னா ஆறு, ஆறு எக்ஸ். இப்போ இங்கே மைனஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. மைனஸ் மைனஸ்னா மைனஸ் கூட்டணும். ஆறு மூணு ஒம்பது. இப்போ மூணு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஆறு எக்ஸ் மைனஸ் ஒம்பது. இப்போ இன்னொன்று கவனிங்க, இப்போ எக்ஸ் ஸ்கொயர்டு வந்திருக்கு, அதுக்கு மேலே நம்மளால் வகுக்க முடியாது, இதோட ஸ்டாப் பண்ணிக்கிடணும். ஏன்? இங்கே எக்ஸ் கியூப் இருக்குது, இதை விட இது சிறுசாக இருக்குது, அப்போ நம்மளால் வகுக்க முடியாது. அப்போ இதோட ஸ்டாப் பண்ணிக்கிடணும். ஸ்டாப் பண்ணிட்டு அடுத்து பாருங்க, இதோட மடங்கு எத்தனை இருக்குது? மூணு ஆறு ஒம்போதுன்னு இருக்குது. அப்போ என்ன செய்யணும்? மூணால் நம்ம வகுக்கணும். அப்போ மூணால் வகுக்கும் பொழுது இதை மூணால் வகுங்க. அப்போ மூணு எக்ஸ் ஸ்கொயர்டை மூணால் வகுக்கும் போது எக்ஸ் ஸ்கொயர்டு, ஒரு மூணு மூணு எக்ஸ் ஸ்கொயர்டு. இப்போ ஆறை மூணால் வகுக்கணும், இரு மூணு ஆறு, அந்த எக்ஸு இந்த மைனஸை போடணும். மைனஸ் மும்மூ ஒம்போதை மூணால் வகுத்தா மூன்று. இப்போ இதுதான் அடுத்து என்ன செய்யணும்? வகுத்தியா வரும். இந்த பக்கம் உள்ள இது வந்து நமக்கு வகுபடி என்ன மாறும். அடுத்து அடுத்த ஸ்டெப்பு வகுக்க போகிறோம்.
இப்போ வகுத்திய இந்த பக்கம் கொண்டு வந்திருக்கோம். இந்த மேலே வகுபடி என்ன இங்கே கொண்டு வந்தாச்சு. அந்த வகுத்தி இங்கே வரும்போது வகுபடி என்ன வந்துருச்சு. இப்போ கவனிங்க, இப்போ எக்ஸ் த்ரீ எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்கு. அப்போ எக்ஸ் ஸ்கொயர்டை எதால பெருக்குனா இது வந்து கேன்சல் ஆகுனா எக்ஸால பெருக்கணும். எக்ஸ் எக்ஸால இந்த சமன் எல்லாம் பெருக்கணும். X into x squared x three plus x into two x two x squared plus மைனஸையும் பெருக்கும்போது மைனஸ் மூணு எக்ஸையும் பெருக்கும்போது த்ரீ எக்ஸ். இப்போ நம்ம இதை என்ன செய்யணும்? கழிக்கணும். கழிக்கும் பொழுது அடையாளத்தை மாற்றி கூட்டணும். அப்போ இங்கே மைனஸ் மைனஸ் இங்கே பிளஸ். இப்போ இந்த மூணு அப்படியே நேரம் நம்ம இறக்கிடணும். Plus three. இப்போ இது எக்ஸ் கியூப், இந்த எக்ஸ் கியூப் பிளஸ் எக்ஸ் கியூபும் மைனஸ் எக்ஸ் கியூபும் கேன்சல். இப்போ இங்கே பிளஸ் எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு, இங்கே மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு. அப்போ பெரிய நம்பருக்குள்ள குறி முதல்ல போட்டுக்கணும், மைனஸ். இப்போ ரெண்டுல ஒன்று போச்சுன்னா ஒன்று எக்ஸ் ஸ்கொயர்டு. இப்போ இங்கே மைனஸ் அஞ்சு எக்ஸ் இருக்கு, இங்கே பிளஸ் த்ரீ எக்ஸ் இருக்கு. அப்போ பெரிய நம்பருக்குள்ள குறி முதல்ல போட்டுடணும். அப்போ மைனஸ் பிளஸுங்கும் போது கழிக்கணும். அஞ்சுல மூணு போச்சுன்னா ரெண்டு எக்ஸ். இப்போ கழிச்சிட்டோம். இப்போ அடுத்து பாருங்க, இங்கே சமமா இருக்கு எக்ஸ் ஸ்கொயர்டு எக்ஸ். அப்போ இதை வகுக்கலாம். சமமா இருந்தாலும் வகுக்கலாம், பெருசா இருந்தாலும் வகுக்கலாம். இதை விட இது சிறுசா இருந்தால் தான் நம்ம வகுக்க முடியாது, ஸ்டாப் பண்ணணும். இப்போ எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்கனால வகுக்கலாம். எக்ஸ் ஸ்கொயர்டு எக்ஸ் ஸ்கொயர்டு வரும்போது ஒன்னால வகுத்தா எக்ஸ் ஸ்கொயர்டு கேன்சல் ஆயிரும். அப்போ ஒன்னால வகுக்கணும். ரெண்டாவது ஒன்னால வகுக்கும் போது இங்கே என்ன குறி இருக்கு? அடையாளம் மைனஸ் இருக்கு. அப்போ மைனஸ் ஒன்னால இதை எக்ஸ் ஸ்கொயர்டு வகு வகுக்கும் போது தான், சாரி பெருக்கும் பொழுது தான் எக்ஸ் ஸ்கொயர்டு வரும். அதனால தான் நம்ம மைனஸ் ஒன்று போட்டிருக்கோம். மைனஸ் ஒன்னால எக்ஸ் ஸ்கொயர்டை பெருக்கும் பொழுது மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர்டு. அடுத்து மைனஸையும் பிளஸ்ஸையும் பெருக்கும் பொழுது மைனஸ் ஒன்னையும் ரெண்டு எக்ஸையும் பெருக்கும் போது டூ எக்ஸ், மைனஸையும் மைனஸையும் பெருக்கும் பொழுது பிளஸ், ஒன்னையும் மூணையும் பெருக்கும் போது மூன்று. இப்போ இதை என்ன செய்யணும்? நம்ம கழிக்கணும். கழிக்கும் பொழுது அடையாளங்களை மாற்றி கூட்டணும். அடையாளங்களை மாற்றிட்டோம். இப்போ நல்லா கவனிங்க, minus x squared plus x squared cancel zero. இப்போ இங்கே minus two x plus two x cancel, இங்கே plus three minus three cancel. அப்போ எல்லாமே என்ன வருது இங்கே? பூஜ்ஜியம். அப்போ மீதி வந்து இங்கே வந்து மீதி ஜீரோ. சரி, இப்போ இதோட தீர்வு எழுத போறோம். தீர்வு தீர்வு ஆன்சர். இந்த சம்ம முதல்ல எடுத்து எழுதிக்கிடணும். தீர்வு எழுதும் போது மீ போவா மீ பெரு பொது வகுத்தி கண்டுபிடிச்சிட்டோம். அந்த சம்மை நம்ம எழுதணும். X four Plus three x cube minus x minus three comma x cube plus x square minus five x plus three. இந்த சம்முக்கு மீபேவா என்னது? இந்த வகுத்தி தான். X square plus two x minus three. இதுதான் இந்த சம்மோட ஆன்சர்.